1 லட்சம் கொடுத்திருக்காரு. அதுல இருக்கிறது தான் காசு. 1 லட்சம் சொல்லியிருக்காரு, அதுல இருக்கிறது தான் பணம். நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலம் கொங்கு வேலுவின் தீரன் 1 லட்சம் கொடுத்திருக்காரு. ஒரு மிக்சி தம்பி, அதுல இருக்கிறது தான் பணம். புடிச்சுக்க. 100 ரூபா குறையுது, 200 ரூபா குறையுதுன்னு வரக்கூடாது. ஆளுங்களா சூப்பர் மாடியா, சும்மா கட்டு வரா 1 லட்சம். சூப்பர் மாடியா, மாடு வெட்டி விட்டுறது. சேலம் மாவட்டம் செந்தாரப்பட்டி சேட்டு மாடியா, மாட்டை பிடிச்சா 2 லட்சம். ஆனா சண்டாளில போச்சா தம்பி தம்பி. டேய், இதுல இருக்கிறது தான் பணம். 2 லட்சம் சொல்லியிருக்காங்க, இதுல இருக்கிற பணம். சேலம் மாவட்டம் செந்தாரப்பட்டி சேட்டு மாட்டை பிடிச்சா 2 லட்சம். ஒரே ஆள் பிடி தம்பி, விட்டு விட்டு பிடிச்சா இல்ல, நல்லா கட்டணும் மாட்டை. அழகுடா அழகுடா, மாடு வெட்டி விட்டு சூப்பர் மாடியா. சார் சார் அந்த வண்டி போடலாம்.
கொஞ்சம் கீழே போங்க. நிறைய பேர் பாக்குறீங்க, ஓட்டி நிக்கிறாங்க.
டை டை வீரர்களே எச்சரிக்கை.
தயவு செய்து இந்த பசங்க முன்னாடி
இது என்னடா ஆச்சு? என்னடா நடக்கு? சீட்டா அழகுடா, என்னடா ஆச்சு? கிட்ட சடச்சடன்னு சவுண்டி அடிச்சு.
போட்டிருக்கீங்க பாரு.
ஆறு ஆறு ஒரு ஆள் தான் விட்டுறாத விட்டுறா தம்பி. ஒண்ணு தம்பி பேசாம இருங்க. ஆறுமை விட்டுறா தம்பி, ஆறுமை புடுறா விட்டுறா தம்பி. 1 2 3 4 5 6 7 8 9 10. மாடு பிடிமாடு தம்பி பார்த்து இறங்குடா. சேலம் மாவட்டம் தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை தம்மம்பட்டி ஆர்த்தி மிஸ் சரவணன் அவர்களது காலை. டை டை மாட்டுக்காரனுக்கே ஓட்டையா? மாட்டுக்காரனத்தை போட்டு இந்த உருட்டு உருட்டுதா? மாடு வெட்டி விட்டதுப்பா. வாப்பா ஆண்டு அலையாம. ராசிபுரம் ஆண்டலூர் கேட்டு சிவானந்த மாடியா. ஏ என்னடா பிளாஸ்டிக் பேப்பர்ல எடுத்து வச்சிருக்கு, நல்ல மாடா இருக்குமோ? ஆத்தி ஜஸ்ட் மிஸ், மஞ்ச பண்ணிடு தப்பிச்சுட்டேன். அருமாடா விட்டுறாத விட்டுறா தம்பி, விட்டுறாத டை விட்டுறாத, அருமை விட்டுறா விட்டுறா தம்பி. போச்சுடா போச்சுடா. மாடு வெற்றி பெற்றது. டொசக்கு டொசக்குன்னு தம்பி ஓடி போச்சியா. மதிவேந்தர் வழங்க ஒரு மிக்சி. டை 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 நொறுக்குறா நொறுக்குறா வீரர்களே எச்சரிக்கை, ஜஸ்ட் மிஸ். மாடு வெற்றி பெற்றது. அரிசிப்பாளையம் வீர தமிழச்சி லோகநாயகி அம்மன் மாடு வெற்றி பெற்றது. ஒரு மிக்சி. கொஞ்சம் விரைவுபடுத்துங்கப்பா.
விஐபிக்கெல்லாம் சேர் விடுங்க, தயவு செய்து கீழே வாங்க.
சூப்பரா சூப்பரா நொறுக்குறா. வெள்ள புல்லட்டு வெள்ள புல்லட்டு. அருமடா அருமை அருமை. மாடு மாடு வெற்றி பெற்றது. அழகுடா அழகுடா தம்பி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் தம்பி, விட்றா தம்பி, விட்றா தம்பி, வேற ஆளா விடுடா, வேற ஆளா ஏட போறீங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மாடு புடிமாடு தம்பி. GM Gokul அவர்களது காலை. மாட்டின் பேர் அழகர். மாடு வெட்டி விட்டுறது. அழகுடா, சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. என்ன ஆச்சு, என்ன ஆச்சு? உள்ள வருது. அப்பா எந்த தண்டி மாடு. வீரர்கள் எச்சரிக்கை, மாடு போச்சுடா. நாம ஆச்சடா, ஆறுமே ஆறுமே. குட்டி புலி. மாடு வெட்டி விட்டுறது. மாடு வெட்டி விட்டுறது. தம்பி காசு வாங்கிட்டு போ தம்பி. பிஆர்டி வழங்கும் ஒரு மிக்சி. டேய் டேய் விட்றா விட்றா சொல்லி.
ஏன் இங்க ஸ்டேஜ்ல இருக்கிறவங்க ரொம்ப நேரமா இருக்கிறவங்க தயவு மேல ஏறுங்க, தயவு செய்து கீழே இருங்க.
டேய் போயிட்டாண்டா 2 கிலோமீட்டர்.
ஏங்க இங்க ஸ்டேஜ்ல இருக்கிறவங்க
KMC H வழங்கும் ஒரு மிக்சி. மாடு வெட்டி விட்டது. தருமபுரி பிஆர் பேரவை மாவட்ட செயலாளர் மாடு KM Govindaraj மாடியா. மாடு வெட்டி விட்டுறது. அருமை. என்ன ஆச்சுன்னு தெரியல. ஒரு மிக்சி சூப்பர். ஆத்தரியத்தை வெட்டி விட்டு மாதிரி போறான். மாடு வெட்டி விட்டுறது. அழகுடா அழகுடா. டேய் கொம்ப பிடிக்காப்பா. மாடு வெட்டி விட்டுறது தம்பி. அழகுடா அழகுடா, சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. சேலம் எக்ஸ்பிரஸ் மணியனூர் மாடு. அருமடா அருமடா. மாடு வெற்றி பெற்றது. பாப்பி மேட்டர்ஸ் வழங்க ஒரு மிக்சி கொடுத்து விடு. திருச்சி மாவட்டம் சோமனாபுரம் கண்ணன் மாடு. மாடு வெற்றி பெற்றது. கருப்பு வெள்ளப்பா இல்ல அந்த மாடு இல்லையா ஐயா? கணபதி மாடு, கணபதி மாடியா? பிஆர் ஜல்லிக்கட்டு பேரு நத்தம் தோராவதி கணபதி மாடு. மாடு வெற்றி பெற்றது. பரம்பூர் பாய் மாடியா? அருமையா, சூப்பர் சூப்பர். மாடு மாடு வெற்றி பெற்றது. மதுரா செந்தில் வழங்க ஒரு பரிசு வாங்கிட்டு போயா. மதுரை மாடு திருப்பரங்குன்றம் சீனியர் எம்எல்ஏ மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு வெற்றி பெற்றது. வந்து வாங்குப்பா. டேய் தம்பி, அழகர் மாடு. Super super super. மாடு வெற்றி பெற்றது. ஒரு மிக்சி. மாடு வெற்றி பெற்றது. ஏன்னா அந்த வெள்ளை மாடை பிடிச்ச போப்பாங்க வாங்கி. நான் அந்த தம்பிட்ட குண்டு தம்பிட்ட அடக்கமெல்லாம் பண்றீங்க. நான் உங்களை கேட்கிறேன். மாடு வெற்றி பெற்றது.
கொஞ்சம் வழி விடுங்க, தயவு செய்து சொல்றேங்க.
மாடு வெற்றி பெற்றது.
ஸ்டேஜ்ல யாரும் ஏத்தாதீங்க, ஸ்டேஜ்ல யாரும் ஏத்தாதீங்க, அதிகமா ஆள் இருக்காங்க.
அழகுடா. Super super super. மாடு வெற்றி. ஏய் ராசா மாடு வாங்கிட்டீங்களா? Super super. மாடு அழகுடா அழகுடா, சூப்பர். அழகுடா, ஆறுமடா ஆறுமடா. மாடு வெற்றி பெற்றது.
எஸ்பிகே ஸ்கூல் வழங்கும் ஒரு மிக்சி. விட்றா தம்பி, விட்றா தம்பி, தம்பி விட்றாத தம்பி, நண்பா விட்றாத. மாடு குடி மாடுறா. அழகுடா. ஐயோ, அவன் தான் நல்ல மாடு வராம போட்டுருச்சு மாடு. அழகுடா, அழகுடா, சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விட்டுறது. பாப்பா ஒரே பரிசு வாங்கிட்டு போ. எக்ஸல் குரூப்ஸ் வழங்கும் ஒரு மிக்சி. அழகுடா, மாடு வெட்டி விட்டுறது. பல்லாவரம்பட்டி வல்லவர் குழு மாடு. அருமடா, சூப்பர். அதையும் விட்டானா. மாடு வெட்டி விட்டுறது. அன்பில் பவுண்டேஷன் வழங்கும் ஒரு மிக்சி. மாடு வெட்டி விட்டுறது. சொல்லிக்கிட்டே இருக்கவா? அந்த மைக்கை கொண்டாந்து கொடுங்கப்பா. அந்த மைக்கை கொண்டாந்து அப்படி அப்படி சுத்து. Super super. மாடு வெட்டி விட்டுறது. கடைசி 5 மாடியா மாடு வெட்டி விடுறது. அடே அப்பா, எந்த தண்ணி மாடு, பெரிய மாடு. மாடு வெட்டி விட்டுறது. Super super super. மாடு வெட்டி விட்டுறது. தம்பி இப்ப சொல்லுங்க பரிசு ஒரு மிக்சி. மாடு வெட்டி விட்டுறது. இந்த பேருக்கு முடிஞ்சு.